ஆல்ரெடி வந்து பேப்பர் பிளேட் மிஷின் வீடியோ பார்த்துட்டு ஏகப்பட்ட என்கொயரிஸ். பட் ஆனால் அவங்க பிஸ்னஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அது மாதிரிலாம் பிஸ்னஸ் ஸ்டாப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ கூட இன்னைக்கு வச்சுக்கலாங்க. ஆக்சுவலாக நான் எதிர்பார்க்கவே இல்லை, அது மாதிரி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து நடந்துச்சு. பேப்பர் பிளேட் மிஷினுக்கான என்கொயரிஸ் டெய்லி டெய்லி எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் கால் பண்ணி கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் வீடியோ கூட வச்சுக்கலாங்க. அதுக்காக நிஜமான ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது அவ்வளோ விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மிஷின் வாங்கினாலே போதும், மல்டி ஃபங்க்ஷனலாக அத்தனை விஷயம் பண்ணலாம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு நார்மலாக ஒரு சில்வர் பிளேட்ல ஆரம்பிச்சு இது மாதிரி ஒரு பிளேட்டு ஸ்டார்ட் பண்ணி சாப்பிட்ற விஷயம் பானிபூரியிலேருந்து கப் கேக் வரைக்கும் ஒரு மிஷினில் பண்ண முடியும்னு நீங்கள் நம்புறீங்களா? அந்த மாதிரி ஒரு மிஷினை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் அந்த அளவுக்குலாம் கிடையவே கிடையாது. மிஷினோட விலை ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். எல்லாத்தாலையும் வாங்கி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வகையில் தான் இவங்க மிஷின் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. Coimbatore ல இந்தியாவிலே இங்கே ஒரு இடத்துல தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சூப்பரான வீடியோ. நிறைய வந்து நார்த் சைடு வாங்கி ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இது இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். ரா மெட்டீரியல்ஸ் வந்து எல்லாமே எங்கே சப்ளை பண்ணுறாங்க, எப்படி பிஸ்னஸ் பண்ணணும், A to Z எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணக்கூடிய வீடியோவாக இருக்குங்க. வாங்க டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய். வா, சூப்பராக அழகாக ப்ரெஸ் ஆகி அழகு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. சின்ன குழந்தை கூட ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்க. ஆல்ரெடி ஃபுல் வீடியோ நம்ம சேனல் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னு டேக் பண்ணி இதே வீடியோவில் டேக் பண்ணி ஆரம்ப கிட்ட இருக்க லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. Thank you, bye. அதுலேயே வந்துட்டு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Thank you.